உலகத்தில் எல்லாரும் பிறந்திருக்கிறோம், எல்லாரும் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறோம். ஆனால் பிறந்த அத்தனை பேருக்கும் அனுபவமாகிற பொருள்கள் நமக்கு கிடைத்திருப்பது போல பிறருக்கு இல்லை, பிறருக்கு கிடைத்திருப்பது நமக்கு இல்லை. நமக்கு மேலே இருக்கிற ஆளை பார்த்து பார்த்து நமக்கு இல்லைங்கிறோம், கீழே இருக்கிறவனை பார்த்து ஆறுதல் அடையுங்க. அட இது கூட இல்லாமல் இருக்கிறானே, இது கூட இல்லாமல் இருக்கிறான்னு நினச்சி பாருங்க. நீங்கள் செருப்பு இல்லைன்னு வருத்தப்படுறீங்க, காலே இல்லாமல் இருக்கிறானே. அப்போ நீங்கள் என்ன செருப்பு இல்லைன்னு பரவாயில்லன்னு முடிவுக்கு வந்துடுவீங்களா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுங்க, அவன் ஷூ போட்டு போகிறான், அவன் ஒரு நாளைக்கு ஒரு செருப்பு போட்டு வரான், அப்படி ஏன் பார்க்குறீங்க? கீழே இருக்கிற ஆளை பாருங்க, அவன் அவனை விட நம்மளை சுவாமி நல்லா வச்சிருக்கிறார். இப்படி இந்த உலகத்தில் நம்ம பார்த்து பார்த்து நம்ம அறிவை திருத்திக்க வந்திருக்கிறோம். மறந்துடாதீங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நாம் திருத்த வந்தவர்கள் அல்ல, திருந்த வந்தவர்கள். என்னிடத்திருக்கிற பிழையை திருத்திக்க நான் வந்திருக்கிறேன். நான் யாரையும் திருத்துவதற்காக வந்த அவதார புருஷன் அல்ல. என்னுடைய வினை, நான் செய்த பாவம், நான் செய்த புண்ணியம் எனக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதை அனுபவிக்க அனுபவிக்க நான் தெளிவடையணும். சாமி இதெல்லாம் நான் செய்ததா, இத்தனை கொடுமையை செய்திருக்கிறேனா, இத்தனை கொடுமையை செய்திருக்கிறேனான்னு பார்த்து பார்த்து என் அறிவு திருந்தணும். அதை விட்டுட்டு நான் வர்றதெல்லாம் வரட்டும், நான் செய்கிறதை செய்துட்டே இருப்பேன்னு சொன்னால் இந்த கருவிகளை கொடுத்து பயனற்றதாக போயிடும்.